தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் ராமநாதபுரம், தொகுதி பரமக்குடி. வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஓரு பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா நீர் எல்லா சூழ்நிலைகளிலும் நல்லவராய் இருக்கிறீர். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறீர். அப்பா உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருக்கிறீர். ஆண்டவரே, பிரமிக்கத்தக்க அதிசயமான காரியங்களை எங்களுக்காக செய்கிறீர், ஆளுகை செய்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரத்தில் நடக்கவிருக்கிற தேர்தலை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, தேர்தலில் ஆண்டவரே தேர்ந்தெடுக்கப்படும் தலைவர்கள் மக்களின் நலனை கருதி நேர்மையாக செயல்பட, ஞானமாக செயல்பட தேவ கரம், தேவ தயவு, தேவ கிருபை தாங்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எப்பொழுதும் அப்பா ஞானம் நிறைந்த ஆலோசகர்களால் இவர்கள் சூழப்பட்டிருக்க ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவரே அப்பா கவனமாய், உத்தமமாய், நேர்மையாய், உண்மையாய் செய்ய தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் தேவனாலே கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை, அதற்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குச்சாவடி ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பாதுகாப்பு பணியில் பணியமர்த்தப்படும் நபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல பாதுகாப்பு இயேசுவின் நாமத்திலே உண்டாவதாக. நல்ல ஞானம் இயேசுவின் நாமத்திலே உண்டாவதாக. எந்த விதமான தடையுமின்றி, எந்த விதமான பொல்லாப்புகளோ விபத்துகளோ ஆபத்துகளோ நாசமோசமோ நேராதபடிக்கு தேவன் தாமே ஆண்டவரே ஒரு விசேஷித்த பாதுகாப்பையும் ஒரு விசேஷித்த ஞானத்தையும் விசேஷித்த கிருபையும் பரத்திலிருந்து அருளி தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி நேர்த்தியாய் செம்மையாய் காரியங்களை நடப்பித்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த தொகுதியில் ஆண்டவரே சுகாதாரம் மேம்படுத்தப்படட்டும், கழிவு மேலாண்மை மேம்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தப்படட்டும். இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள் தேவனை அறிந்து கொள்ள வழிவாசல்கள் திறந்து கொடுக்கப்படட்டும். ஆண்டவரே, திரளான ஜனங்கள் உம்மை அறிந்து உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று ஜீவிக்கட்டும். கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதியும் பொறுப்பிடும் வழி நடத்தும். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். ஜெபத்தை கேட்கிறீர், பதில் அளிக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.